தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது நம்முடைய அருந்ததியர் சமுதாயத்தை பற்றி தான் தொடர்ந்து விவாதங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மக்கள் இன்றைக்கு ஒரு அரசியல் ரீதியாக தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல அருந்ததியர் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று ரீதியாக நம்முடைய தலைவர்களுடைய பெயர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை வீரன் அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா ஒண்டி வீரன் அப்படின்னு இருக்கும். நம்ம கும்பிடுற சாமி கூட வீரம்மாள், வீராயி, இப்படிதான் பல பெயர்கள் இருக்கும். இப்படி ஒரு எழுத்தாளர் கூட சொன்னார், வீரம் என்கிற பெயரை பல பேர் தன்னுடைய அடையாளமா வச்சுக்கிடுவாங்க, ஆனா வீரம் என்கிற பெயரே தன்னுடைய அடையாளமா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமுதாயம் தான். வீரம் என்கிற அந்த அடையாளத்தோடு வாழக்கூடிய ஒரு சமுதாயம். அப்படி ஒரு வீரத்தில் ஒரு மிகப்பெரிய போர் வீரர்களாக இருந்ததனால்தான் பல மன்னர்கள் நம்மளை படை தளபதிகளாக ஆக்கி கொண்டார்கள். நம்முடைய மதுரை வீரன், இங்கே நீங்கள் கும்பிடுகிற மதுரை வீரன் சாமி திருமலை நாயக்கருடைய படை தளபதியாக இருந்தவர். திருமலை நாயக்கருடைய படை தளபதியாக இருந்தது மட்டுமில்லாமல் அங்கே ஒரு திருட்டு கும்பலை ஒழிப்பதற்காக மிக கடுமையாக போராடியவர். இங்கே நாம் கும்பிடுகிற மாரியம்மன் என்பது நம்முடைய முன்னோர், நம்முடைய வாழ்ந்து மறைந்த ஒரு பெண்மணியினுடைய வீர வரலாற்றை தான் நாம் சாமியாக இங்கே நம்முடைய மக்கள் கும்பிடுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நம்மை பார்த்து, இந்த மண்ணின் மைந்தர்களாகிய நம்மை பார்த்து இன்றைக்கு சில பேர் சொல்றாங்க, இவங்க சக்கிலியர்கள்லாம் மாதாரிகள்லாம் ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, கர்நாடகாவிலிருந்து வந்தவங்க என்று வந்தேரிகள் என்று நம்மை சில பேர் சீமான் போன்ற அந்த சில பேரெல்லாம் இப்படி ஒரு கேவலமான ஒரு சிந்தனையோடு வெறுப்போடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அருந்ததியர்கள் வந்தேரிகள் அல்ல. அவர்கள் ஆறாம் நூற்றாண்டு, நான்காம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டில் கூட பல கல்வெட்டுகள் இருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் இன்றைக்கு பல்வேறு தரவுகளை கொடுக்கிறார்கள். இதே சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் கிபி கிமு ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் நம்முடைய மக்கள் இருந்ததற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் சேலத்தில ஒரு சக்கிலியன் ஏரி என்றே ஒன்று இருக்கிறது. அதே போல உடுமலைப்பேட்டை பக்கத்திலே சக்கிலியன் மலை என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. இதையெல்லாம் வெள்ளக்காரங்காலத்துக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா நாயக்க மன்னர்கள் இங்கே வருவதற்கு முன்பாகவே அருந்ததியர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் என்பதற்கான ஆதாரங்கள், அத்துணை ஆதாரங்கள் இருந்தாலும் கூட அதை பற்றியெல்லாம் எவனும் கண்டுகொள்வதில்லை. அருந்ததியர் தெலுங்கர்கள், அவர்கள் கன்னடம் பேசுபவர்கள் என்று தொடர்ந்து நம்மளை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட விமர்சனம் செய்பவர்களுக்கு உண்மையான வரலாற்றை படிப்பதற்கான அந்த அக்கறையோ எதுவுமே கிடையாது. அதே போல இன்றைக்கு மூன்று சதவீதமான இடஒதுக்கீட்டை நம்முடைய சமுதாயம் பெற்றிருக்கிறது.
இந்த இடஒதுக்கீட்டை பெறுவதற்காக பலகட்ட போராட்டங்கள் ஆதித்தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சியினர், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து கட்சிகளுமே பல்வேறு முயற்சிகள் எடுத்தால் இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்கள். ஆனால் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டை இன்றைக்கு திருமாவளவன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தொடர்ந்து இந்த இடஒதுக்கீட்டை காலி செய்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் பேசுகின்ற அதையெல்லாம் உடனடியாக செய்தியாக வருகிறது, உடனடியாக பல்வேறு இடங்களில் நாம் பார்க்கிறோம். நம்முடைய மக்களுடைய பிரச்சனைகள் வர மறுக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பறையர்களாக இருந்த வரையில அவர்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கி விடுதலை சிறுத்தைகளாக அவர்கள் மாறும் பொழுதுதான் அனைத்து கட்சிகளும் அவர்களை அங்கீகரிக்கிறார்கள். இன்றைக்கு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்று சொன்னால் அந்த சமுதாய மக்களுடைய ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக டாக்டர் கிருஷ்ணசாமியை எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் வைத்துக் கொள்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த சமுதாய மக்களுடைய ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக. ஆனால் நம்முடைய மக்களை, நம்முடைய கட்சிகளை ஒரு கூட்டணி கட்சியாக அங்கீகாரம் கொடுத்து எந்த கட்சியுமே நமக்கான ஒரு அங்கீகாரத்தை அளிப்பதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் நாம் அரசியல் ஆகாமல் அமைப்பாகாமல் வெறுமனே இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பறையர் பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் போர்டு வச்சிருப்பாங்க, திருமாவளவன் கட்சி கொடியேற்றிருப்பாங்க. ஒரு பள்ளர் சமுதாயத்துல தெருவுக்கு பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் பேர் படம் வச்சிருப்பாங்க, அல்லது கிருஷ்ணசாமி படம் வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம பகுதி மட்டும் வந்தா தான் எந்த சமுதாய போர்டுமே இருக்காது. சக்கிலியன் என்கிற அடையாளத்தோடு நம்முடைய பகுதிகள் ஒரு அரசியல் அமைப்பாக இங்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் வலியுறுத்துகிறோம். அரசியல் அமைப்பே இல்லை, நமக்கான எந்த அடையாளமே இல்லை. எந்த அடையாளமே இல்லாத ஒரு காலனி பகுதி ஒண்ணு இருக்குன்னா அது நம்ம பகுதியா தான் இருக்கும். ஏன்னா பல்லர்கள்லாம் இன்னைக்கு அமைப்பாயிட்டாங்க. அவங்க ஏரியா போனீங்கன்னாலும் அவங்க எல்லாம் அமைப்பா இருப்பாங்க. பறையர்கள்லாம் இன்னைக்கு திருமாவளவன் பின்னாடி அமைப்பாயிட்டாங்க. ஏன் வன்னியர்கள் அவங்களுக்கு என்ன இருக்கு, அவங்க இன்னைக்கு ஆதிக்க சமூகமா இருக்காங்க. வன்னியர்கள் கூட எங்க போனாலும் பாட்டாளி மக்கள் கட்சி போர்டை நம்ம பார்க்கலாம். ஆனா நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் எந்த போர்டுமே இருக்காது, எந்த கொடியுமே இருக்காது. நம்மெல்லாம் வந்து அதிமுக, திமுக, இப்படி பல கட்சிகளை, பிஜேபி, காங்கிரஸ், தேமுதிக, எல்லா கட்சிகளும் நம்மால் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதுவெல்லாம் நமக்கு வாடகை வீடுதான். சொந்த வீடு என்று சொன்னால் நம்முடைய சமுதாய இயக்கங்கள் தான் ஒரு பிரச்சனைனா மக்களுக்காக போய் நிற்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பல கட்சிகள் இருக்கிறதுனால அவங்க ஓப்பனா வர முடியாது. இது வந்து அவங்கள குறை சொல்ல முடியாது. அவங்க சார்ந்த கட்சியினுடைய நிலைப்பாடுகள் அப்படி. சில நேரங்களில் வெளிப்படையா வந்து ஒரு போராட்டம் நடத்த முடியாது. இப்ப அருந்ததி இடஒதுக்கீட்டே நாளைக்கு ரத்து பண்ணிட்டா, ஏன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி தொடர்ந்து போராடுறாரு, திருமாவளவன் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போடுறாரு. ஒருவேளை தடை செய்து விட்டால் அதில் முதல் கட்ட போராளியாக, முன்னணி போராளியாக இந்த நீலச்சட்டை போராளிகள் ஆதித்தமிழர் கட்சி களத்தில் நிற்கும்.
ஆனால் மற்ற கட்சிகள் போராட்டத்துக்கு வர முடியாது, ஆதரவு தான் கொடுக்க முடியும். இந்த நிலைமையை புரிந்து கொண்டு, இந்த சமூக மக்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு நீங்கள் ஒரு அரசியல் அமைப்பாக அரசியலாக உருவாக வேண்டும். எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, ஆனால் சமூக உணர்வோடு இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்தை வருங்காலத்தில் காப்பாற்ற முடியும். இல்லை என்று சொன்னால் அந்த சமுதாயத்தை காப்பாற்றவே முடியாது. ஒரு பக்கம் கிருஷ்ணசாமி ரோட்ல படுத்து உருண்டு போராட்டம் பண்றார் மெட்ராஸ்ல, நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. எதுக்கு? அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக. இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம பசங்க ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் டாக்டருக்கு படிக்க முடியும். ஆனா இன்றைக்கு இடஒதுக்கீடு வந்த பிறகு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் போயிட்டு இருந்த நிலைமை மாறி இன்னைக்கு வருஷத்துக்கு எழுபது பேர் எம்பிபிஎஸ் சீட் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அந்த உள் இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை ஜெயிச்சதுனால மட்டும்தான். அதை தடுக்கணும்னு நினைக்கிறார் கிருஷ்ணசாமி. அதை எப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது? திருமாவளவன் அதுக்கு எதிராக வந்து உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போடுறார். ஒரு பக்கம் நான் வந்து அதையெல்லாம் எதிர்க்கல, நான் சக்கிலியர் மக்களுக்கு எதிராக இல்லைன்னு சொல்றேன். ஆனால் இன்னொரு பக்கம் அருந்ததியர் மக்களுக்கு எதிராக கேஸ் போடுறேன். அப்ப இதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கக்கூடாது. மேற்கு மாவட்டங்கள் தான் நம்முடைய அரசியல் களம். தென் மாவட்டம்னா பள்ளர் சமுதாயத்தினுடைய எழுச்சி, வட மாவட்டங்கள்னா பறையர் சமுதாயத்தினுடைய எழுச்சி. நம்முடைய மாதாரிகள் சக்கிலியர்களுடைய எழுச்சி என்பது மேற்கு மாவட்டங்களிலிருந்து தான் தொடங்கணும். அதுல குறிப்பா நாமக்கல் மாவட்டத்துல நம்ம மக்கள் அடர்த்தியாக பெரும்பான்மையா இருக்கிறாங்க, படித்தவர்களாகவும் இருக்கிறாங்க. நிறைய படித்தவர்கள், ஓரளவுக்கு அரசியல் ரீதியாக வெளியே வந்தவர்கள், இந்த மாவட்டத்திலிருந்து அரசியல் ரீதியாக பல தலைவர்கள் இன்றைக்கு உருவாகி தமிழ்நாட்டுடைய மினிஸ்டரா இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மதிவேந்தன் அவர்கள் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே இருந்த ஐயா வி பி துரைசாமி இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். மத்திய அமைச்சர் எல் முருகன் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்படி பல அரசியல் தலைவர்களை உருவாக்கிய ஒரு மாவட்டம். அருந்ததியர்களுக்கான அரசியல் களத்தையும் இந்த மாவட்டம் தான் தீர்மானிக்கும் என்கிற அடிப்படையில் தான் மாவட்ட மக்களை அரசியல் அமைப்பாக நீங்கள் ஒன்றுபட வேண்டும். அதற்கு அனைத்து கட்சிகளும் நீங்கள் ஒத்துழைக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட விதத்துல திமுக அதிமுக இருந்தா கூட அவங்க அரசியல் ரீதியாக அந்த சமுதாய இயக்கங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அது மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நம்முடைய கோயில் நிர்வாகிகள் இப்ப இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படிதான் நான் பாக்குறேன். நாங்க எந்த கட்சியில் வேணா இருக்கோம் தலைவரே, ஆனால் சமுதாயம் வந்துட்டா அருந்ததியர் சக்கிலியர் என்கிற அடையாளத்தோடு உங்களோடு நாங்கள் நிற்கிறோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த வரவேற்பு அளித்ததை நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த விழா சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு பெரிய பெரிய அரசியல் ரீதியாக கருத்து ரீதியாக இது போன்ற திருவிழாக்கள் மாற்று கருத்து இருந்தாலும் கூட இது நம்ம மக்களுடைய பண்பாடு, நம்ம மக்களுடைய விழா, நம்ம மதுரை வீரன் சாமி வழிபாடு, நம்ம மாரியம்மன் கோயில் வழிபாடு என்கிற முறையில கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறோம்.